திருவிளக்கேற்றுதல் வழிபாட்டுடன் வழிபாட்டு நிகழ்வு மேடையில் தொடங்கும். வெளியிலே பதிவில் இருப்பவர்கள், ஆங்காங்கு இருப்பவர்கள் அனைவரும் வந்து அரங்கத்தில் நிறையுமாறு அன்புடன் விண்ணப்பிக்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது
இருள் கெடுப்பதே சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
சொல் அக விளக்கது சோதி உள்ளது.
ஒளி வளர் விளக்கே உவப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே.
தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே.
வளர் பலிங்க திரள் மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே.
அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக.
வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
வள தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
விளம்பே.
ஆரூரமர்ந்தரசே போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி.
திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை.
தம் கை
புளியர்கோன் புளியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன்களல் போற்றி.
ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி.
வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி.
ஊழிமலை திருவாதபூர திருத்தாள் போற்றி.
எம்பிரான் சேக்கிழார் பெருமான் மலடிகள், சந்தான குரவர் மலடிகள், அம்மையப்பர் வழிபாடு.
போற்றி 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 போற்றி.
ஓம் ஆதார சக்தி போற்றிவோம், ஆமை இருக்கை போற்றியோம், அரவை இருக்கை போற்றியோம், சிம்ம இருக்கை போற்றியோம், யோக இருக்கை போற்றியோம், தாமரை இருக்கை போற்றியோம், சூரிய மண்டலம் போற்றியோம், சந்திர மண்டலம் போற்றியோம், அக்னி மண்டலம் போற்றியோம், சக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே.
அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேந்தனக்கு செம்மையேயாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே. சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல்
தமிழோடிசை பாடல் மறந்தறியே
தமிழோடிசை பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியே.
உள்ளம் பெருங்கோவில் ஊன் உடம்பு ஆலயம்
வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல்
தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம்
கள்ளப்புலன் ஐந்தும் காளாமணி விளக்கே.
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம்
பொன்னம்பாலிக்கும் மேலுமை பூமிசை
என்னம்பாலிக்கும் மாறுகண்டின் புற
இன்னம்பாலிக்குமோ பிறவியே.
இப்பிறவியே. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம்
அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் சிற்பர
யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி
தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி
மாயப்பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை
போற்றி போற்றி.
அருள் தரும் வாரணாம்பிகை உடனமரர் மிகு திரு தொண்டீஸ்வர பெருமான் மடிகள் சிற்றம்பலம்.
போற்றி போற்றி.
ஈராய் முதல் ஒன்றாயிரு பெண்ணான் குணம் முன் ஒன்றாய் மாறாமறை நான்காய் வரு பூதம் அவை ஐந்தாய் ஆறார் சுவை ஏழோடிசை எட்டு திசை தானாய் வேறாய் உடல் ஆனான் இடம் விழி மிழலையே.
ஒன் பெண்ணாய் மாறாமறை நான் பூதம் அவை ஐந்தாய் ஆறார் ஏழோடிசை எட்டு திசை தானாய் வேறாய் வீழி மிழலையே.
அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீர் அற்றாற்போர்.
கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமலுங்கி தாரகைகள் தாமகல.
பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொலிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி.
கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி.
அண்ணாமலையான் கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி.
பெண்ணேயு பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
ஆடேலோர் எம்பாவாய்.
நையாத மனத்தினனை நைமிப்பானித்தெருவே ஐயா நீ உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையாரத் தொழுது அருவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திரைலோக்கிய சுந்தரனே.
சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மனத் தொண்டருள்ளீர். சில்லாண்டிற் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே. வில்லாண்ட கனகத்திரள் மேரு விடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டென்னும் பதம் கடந்தானுக்கே
பல்லாண்டு கூறுதுமே.
அல்லார் கண்டத்து அண்டர் பிரான் அருளால் பெற்ற படிக்காசு, அருளால் பெற்ற படிக்காசு பல்லாரி என்ற வளம் பெருக பரமன் அடியார் ஆனார்கள்.
படிக்காசு பல்லார் பண் காசு வல்லாரி என்ற வளம் பெருக பரமன் அடியார் எல்லார்கள் எல்லாம் எய்தி உண்கையன இரண்டு பொழுதும் பறை நிகழ்த்தி சொல்லால் சாற்றி சோரிட்டார் துயர் கூர் வறுமை தொலைவிட்டார்.
எல்லாம் எய்தி உண்கையன இரண்டு பொழுதும் பறை நிகழ்த்தி சொல்லால் சாற்றி சோரிட்டார். துயர் கூர் வறுமை தொலை திட்டார். செம்மலர் நுண்டாள் சேரலொட்டா அம்மலம் கழி அன்பருடுமறி மாலரனேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே.
நான் திருப்பி எல்லாரும் பூ போட்டு தீபானை காட்டணும்.
எல்லாருக்கும் தெரிந்த திருக்குறள் சேர்ந்து பாடிடுவோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்து அருள்வாய்.
சொல் கச்சி ஏகம்பனே.
மாமரை முனிவர் வாழ்க மரகத வல்லியோடும் பாமலி புலவர் போற்றும் பட்டிநாயகனார் வாழ்க.
புலவர் போற்றும் பட்டிநாயகனார் வாழ்க. காமரும் வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க.
மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க. கோமனு நீதி வாழ்க.
கோமனு நீதி வாழ்க. குவலயம் முழுதும் வாழ்க.
வாழ்க அந்தணர் வானவரானினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக.
வேந்தனும் ஒங்குக ஆள்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. கவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் வாரணியம்பிகை தாயாருடனாகிய அருள்மிகு திருத்தொண்டீஸ்வரப் பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
மந்திரமாவது நீரு, மாணவர் மேலது நீரு, சுந்தரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு,
சந்திரம் ஆவது நீரே, சமயத்தின் உள்ளது நீரே, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு,
மானம் தகைவது நீரு, மதியைத் தருவது நீரு, சேனம் தருவது நீரே, திரு ஆலவாயான் திருநீரே.
ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன்
தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பினி ஆயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆரூரமந்தரசி போற்றி சிர.
வார் திருவையார்.
திருவையாரா போற்றி.